ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தையே, அவசர செய்தி, நான் இப்போதே உன்னிடம் பேச வேண்டும். இந்த முருகப்பெருமானை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. நம்முடைய வீழ்ச்சி என்பது வாழ்வின் முடிவில்தான் இருக்க வேண்டும், வாழ்வில் இருக்கக்கூடாது. அதாவது யானைக்கு கரும்பு தோட்டமே தேவைப்படுகிறது, ஆனால் சின்ன எறும்புக்கோ அதனுடைய சக்கையே போதுமானதாக இருக்கிறது. தோட்டம் கிடைக்கும்போது யானையாயிரு, சக்கை கிடைக்கும்போது எறும்பாயிரு. வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது பிறகு. எப்படி என்றால், தெளிந்த நீருடன் கலங்கிய நீர் சேரும் பொழுது கலங்கியது போல் தெரியும். அதை உற்று கவனித்துப்பார். கலங்கிய நீரை தெளிந்த நீர் தன்னுள் இணைத்து தெளியச் செய்யும். அதுபோலத்தான் நீயும் தன்னை விட மேலான தெளிந்தவர்களோடு கலந்து இருந்தால் உனக்கான வெற்றி நிச்சயம் என் செல்லமே. அதே போலத்தான் நான் உனக்கு இன்னொன்றும் சொல்கின்றேன். சந்தோஷத்தை கொடுப்பது எது தெரியுமா? எப்பொழுதும் எல்லோராலும் எல்லாவற்றையும் மிகச் சரியாக செய்துவிட முடியாது. அதற்காக செய்ய வேண்டிய எதையும் செய்யாமலும் இருக்க முடியாது. சில நேரங்களில் சில விஷயங்கள் எதிர்பார்க்காததை விட மிகவும் நன்றாக செய்துவிட முடியும். சில சமயங்களில் எவ்வளவுதான் நன்றாக செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுத்தாலும் அதில் சற்று குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதற்காக உடனே கவலைப்பட்டு வருந்த வேண்டியது அவசியமே இல்லை. வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கும் எல்லோருக்கும் தங்களுக்கும் எல்லாம் சரியாக நடக்கிறது என்ற நினைப்பில் மகிழ்ச்சியாக இல்லை. வாழ்வில் எதையும் சரியாக எதிர்கொள்ள முடியும். இன்று இல்லை என்றாலும் நாளை என்று ஒன்று இருக்கிறது. அப்பொழுதாவது எதையும் சரியாக எதிர்கொண்டு விடலாம் என்ற நினைப்பில்தான் சந்தோஷமாக இருந்து வாழ்ந்து வருகிறார்கள். அப்படித்தான் என் செல்லமே, வாழ்க்கையை எல்லாவற்றையும் நாம் கடந்து போகத்தான் வேண்டும். கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். ஆனால் நீ உனது இலக்கை நோக்கி சென்று கொண்டே இருந்தால் நிச்சயம் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதே போலத்தான் உன் மனதில் நாள்தோறும் குவிகின்ற வினாக்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறதா? உன் முக்காலங்களில் நடந்த அனைத்தும் உன் மனதில் அதிகமாக வினாக்களை ஏற்படுத்த தூண்டுகோலாய் இருக்கிறது. அத்தனை வினாக்களுடனும் எதிர்காலம் பற்றிய படபடப்பு உன் மனதில் உன்னை மருகச் செய்வதை இந்த முருகப்பெருமான் நன்கு உணர்கிறேன். அவைகள் யாவும் அர்த்தமற்ற வினாக்கள். உன் வினாக்கள் என்பது உன் தேவைகளுக்காக இருக்கிறது. அது உன்னிடத்தில் நீ வினா எழுப்பாமலேயே வந்து சேர்ந்துவிடும்.
இருந்து இருப்பினும் உன்னுடைய சில வினாக்கள் ஆத்மார்த்தமாக இருக்கின்றது. இந்த மானுட தேகத்தின் பண்பு அது என்பதை தாண்டி வரும் கோபம், வெறுப்பு, காயம் தான் பட்டாலும் வலிதான், மற்றவர்களும் பட்டாலும் வலிதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் இந்த வலி ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி கொடுக்கிறார்கள் என்ற கேள்விகளுக்கும் ஒரே பதில் என்ன தெரியுமா? கர்மாதான். மேலும் பூட்டிய வீட்டை தான் திறந்து வைக்க முடியும். அதே போலத்தான் வாழ்க்கையில் சில கதவுகளை தாளிடப்பட்டிருக்கலாம். சில கதவுகள் அவைகள் மூடப்படுவதற்கு அல்ல, வீடு வாசலாய் திறந்து வைப்பதற்கே. ஒரு காயத்தால் தான் எல்லோரும் வாழ்க்கையை புரிந்து கொள்கிறார்கள். காயம்பட்டவருக்கு வலி, அந்த வலியில் இருந்து மீண்டு வர வேண்டும். அதில் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவமும் ஒரு பாடம். வலி கொடுத்தவர் தன் தவறை நினைத்து வருந்தும் காலம் நிச்சயம் இருக்கும். அவற்றால் அவர்கள் சந்திக்கும் வினைகள், அதில் அவர் தன் தவறை உணர்ந்து பக்குவம் அடையும் போது அதுவும் ஒரு அனுபவம், அதுவும் ஒரு பாடமாகும். நாம் என்ன செய்கின்றோமோ அதுவே நமக்கு வந்து சேரும். அது நல்லதோ கெட்டதோ எல்லாம் ஒரே பாதையில் ஏற்படும் இருவழி பயணமாய் இருக்கும் எதிர்முனை பயணம். அந்த பயணத்தை நீ முடிக்கப் போகிறாய். இனி எல்லா வெற்றிகளும் உன்னை வந்து சேரும். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. உன்னை கரை சேர்க்கத்தான் நான் இங்கு சில நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறேன். அதை புரிந்து உன் வேலையை நீ சரியாகச் செய். அலட்சியாக அலட்சியமாக மட்டும் இருந்து விடாதே. உன்னிடம் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் எண்ணமாகத்தான் இதுவரை உன்னிடம் இருக்கிறது. அதை நீ செயலில் செய்யாமல் இருக்கிறாய். எல்லாம் உன் வசம் வரும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய். இந்த நேரத்தில் உன் மனதில் வேறு எந்த விதமான சிறு அலட்சியமான எண்ணங்களுக்கும் இடம் கொடுத்து விடாதே. உன்னை இந்த முருகப்பெருமான் உன்னை வாழ்வில் உயர்த்தி நடக்கத்தான் இங்கு உனக்கான நேரத்தை தரப்போராடுகின்றேன். என் பிள்ளை பொறுப்பாளியாய் அவர்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதுதானே என்னுடைய எண்ணம். உன் அலட்சிய போக்கை தூக்கி வெளியே எறி. உன் வாழ்க்கையில் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் உனக்கு தோல்விகளே இல்லவே இல்லை. இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்ததோர் ஆற்றல் இருக்கிறது. உனக்கும் அந்த ஆற்றல் நிச்சயமாக உண்டு. அதை வாழ்க்கையின் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது உண்மை. உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிட வேண்டாம் எந்த ஒரு காரணத்திலும். என்னால் இது முடியுமா என்ற எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் அச்சமும் பயப்படவும் கூடவே கூடாது. உனது உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிர வட்டமிடுகிறதோ அதுதான் அங்கு நடக்கும். ஆகவே உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே நீ தீவிர உணர்வோடு சிந்திப்பதும் பேசியும் விரும்பியும் இரு. நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ அல்லது மூலையில் போய் தலையில் கை வைத்து உட்காருவதோ நல்ல வாழ்க்கையை தராது. போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பனை விமர்சிப்பவனை விட மேலானவன். ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உங்களாலும் செய்ய முடியாது என்றுதான் சொல்லுவார்கள். அப்படி சொல்லுபவர்கள் சொல்லி கிட சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். அவர்களிடம் நீ காது கேட்காதவராகவே இருப்பதே சில நேரங்களில் பொருத்தமானது. புரிகிறதா? உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்குத்தான். பிறகு உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். கவலைப்படாதே. இதே நிலை கூடிய விரைவில் இந்த நிலை மாறிவிடும். நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். கலங்காதே. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளில் இருந்தும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக நின்று என் உன் குடும்பத்திற்கும் உனக்கும் அருள்பாலிப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. பிறகு உனக்கானதை நிச்சயமாக உனக்கு செய்வேன். இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.